முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புள்ளம்பாடி ராமமூர்த்தி ஐயா இருக்காங்க. திருச்சி எதுமலையில் இருக்கோம். ஐயா, அவங்க கையில் என்னமோ வச்சுருக்கீங்களா, அது என்னங்க ஐயா அது?
இது மரவள்ளி கிழங்குங்கய்யா.
மரவள்ளி கிழங்கா?
குச்சிக்கிளி கிழங்குன்னு சொல்லுவாங்க.
குச்சிவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. சரி, இது இப்போ நீங்கள் கடையிலலாம் வாங்குறீங்களா, இதே மாதிரி தானே இருக்கும் மரவள்ளி கிழங்கு? கடையில் வாங்கிருக்கீங்களா? இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா இல்லையா? அந்த கிழங்க நிறைய சந்தையிலலாம் விற்கிது இல்லையா?
பார்த்துருக்கேங்கய்யா, பார்த்துருக்கேன். விக்கும்.
அந்த சந்தையில் விற்கிற கிழங்குக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இது சமைச்சு ஆ.
அந்த கிழங்கு இல்லை இது, இதுவும் மரவள்ளி கிழங்கு தான், சந்தையில் விற்கிறதும் மரவள்ளி கிழங்கு தான்.
ஆ. சரிங்க.
இந்த கிழங்குக்கும் அந்த கிழங்குக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் சொல்கிறேன், ஒரு பூச்சி மருந்து இதில் போடலை, எந்த விதமான உரமும் போடலை, மழை நீர்லேயே விளையுது, தண்ணி பாய்ச்சறது இல்லை, வெப்பாத்தி குழி எடுத்து தமிழர் வேளாண்மை முறைப்படி தயாரித்தது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமா?
ம். சரிங்க. இது சுவைச்சு பார்த்தா தெரியுங்கய்யா.
சுவைச்சு பார்த்தா தெரியும். அது வித்தியாசம் தெரிஞ்சால் தான் தெரியும்.
ஆமா.
இந்த காலத்தில் அவ்வளோ ஈஸியாக கடையில் வாங்கின அரிசிக்கும் இயற்கை அரிசிக்கும் வித்தியாசம் தெரியாது, ரைட்டு தானே?
ரைட்டு தாங்க.
ச அவ்வளோ ஈஸியாக தமிழர் வேளாண்மை அரிசியை எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியுமா என்ன? ரொம்ப துல்லியமாக இருந்தால் தான் தெரியும். சில பேருக்கு உப்பு நிறையா தேவைப்படும், சில பேருக்கு கொஞ்சமாக தேவைப்படும்.
ஆமா.
அப்படி சுவையிலேயே மாறி மாறிடும் நாக்கு.
கண்டிப்பா.
அப்படி இருக்கிறவங்களுக்கு மத்தியில் இதை வந்து அவ்வளவு துல்லியமாக கண்டுபிடிக்குமாங்கிறது டவுட்டு தான். சரி, இது தமிழர் வேளாண்மை முறையில் தான் விளைஞ்சுது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னு விரும்புகிறோன்னு வைங்களேன், எப்படி கண்டுபிடிக்கலாம் சொல்லுங்கள்?
சரிங்க.
இது தமிழர் வேளாண்மை முறையில் தான் விளைஞ்சுதுங்கிறத கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம், ஏமாற்றவே முடியாது.
அந்த கிழங்கு
எப்படி கண்டுபிடிக்கலாம்?
சாப்பிட்டு பார்த்தா தாங்க சொல்ல முடியும்.
இப்போ இதை இருக்குது, இதை சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் தமிழர் வேளாண்மைன்னு.
இது சமைக்கணுங்கய்யா.
இல்லை, சமைச்சாலும் சாப்பிட்டாலும் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் நான் சொல்கிற முறையில் கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா.
இப்போ உங்கள்கிட்ட சொல்லியாச்சு, சொல்லாமலே சமைச்சு கொடுத்துட்டா கண்டுபிடிச்சிருவீங்களா நீங்கள் தமிழர் வேளாண்மை முறைன்னு?
ஆ.
எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்களா?
முடியாது, முடியாது.
எல்லாராலையும் தப்பு இல்லாமல் கண்டுபிடிச்சிட முடியும் தமிழர் வேளாண்மைன்னு. எப்போ சொல்லுங்கள்?
சரி.
இன்னொருத்தங்க இருக்காங்க, அவங்கள கேட்போம். உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா தமிழர் வேளாண்மை முறை தானே?
ம்.
எப்போ எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியுது தமிழர் வேளாண்மை முறை தானே?
இல்லப்பா. ம். தெரியலைங்களேப்பா.
அம்மா நீ சொல்லுவியா? நான் சொல்லட்டுங்களா?
சொல்லுங்கய்யா.
அந்த தோட்டமே உங்கள் கண்ணுக்கு தெரியணும், விளைய வைக்கிற விவசாயி உங்கள் கண்ணுக்கு தெரியணும், உண்மையிலேயே அந்த பையன் வெப்பாத்தி குழி எடுத்துருக்கணும், மழை நீரில் விளைய வச்சுருக்கணும், ரைட்டு தானே?
ம். சரிங்க. சரிங்க. ஆமாங்க.
எப்போ வேணாலும் அவனை போய் நீங்கள் சோதிக்கவும் செய்யணும்.
சரிங்க.
இதுதான் கலப்படமே இல்லாத உண்மையான பொருளை கண்டுபிடிக்கிற முறை. உற்பத்தி பண்ணுறவனே நம்மளுக்கு தெரியணும், சரிதானே?
ம், ம். கரெக்ட்.
அவன் தோட்டமே தெரியணும், அவன் செய்கிற முறையும் தெரியணும். எப்போ வேணாலும் சோதித்து பார்க்கணும் அவனை. அவன் தப்பு இல்லாதவனாக இருக்கணும். அந்த ஊரில் யாரை கேட்டாலும் சொல்லணும். பல ஆண்டுகளாக அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உண்மையான அசலை கண்டுபிடிக்க முடியும். எந்த நிமிஷமும் அவன் மாறிடலாம். இந்த வருஷம் தமிழர் வேளாண்மை பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் செடி செத்து போகுதுன்னுட்டு ஏதாச்சும் சரியாக கிளம்பலன்னுட்டு ஏதாவது உரத்தை போட்டு தண்ணியை மட்டும் ஊற்றி வேறு ஏதாவது தண்ணியை பாய்ச்சி ஏதாவது ரசாயன உரத்தை அடித்து எப்படியாவது செடியை காப்பாற்றணுன்னா அது தமிழர் வேளாண்மை இல்லை, ரைட்டு தானே? அப்போ ஒவ்வொரு வினாடியும் சோதித்து பார்த்து ஒவ்வொரு வருஷமும் சோதித்து பார்த்து அவன் அதையே செஞ்சுக்கிட்டு இருந்தால் தான் அது போலித்தனம் இல்லாத உண்மையான அசல் பொருள். ரைட்டா? அந்த மாதிரி உருவாக்கி இருக்கிற பொருளை எப்படி தெரியுமா அடையாளம் காட்டணும்? இது இந்த தோட்டத்தில் இன்னார் விளைய வச்சது அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி பொருளை வாங்கி நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டா தானே தெரியும் அந்த டேஸ்ட்டு. இப்போ கடையிலையும் வர வள்ளிக்கிழங்கு வாங்கிட்டு வரீங்க, மரவள்ளி கிழங்கு.
கண்டிப்பா.
தமிழர் வேளாண்மை முறையில் விளைஞ்சதையும் வாங்கி சாப்பிட்றீங்க. ரெண்டையும் சாப்பிடும்போது தான் அந்த வித்தியாசம் தெரியும். ரைட்டா?
ஆமாங்க.
உப்பு அதிகமாக உள்ளதும் உப்பு இல்லாததையும் ஒரே நேரத்தில் சாப்பிட்டா தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும்.
கண்டிப்பா.
ஒன்று குறைச்சலாக உள்ளதை சாப்பிட்டாலும் கண்டுபிடிச்சிருவீங்க. அப்போது இந்த சுவையை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட நம்ம அந்த பொருளை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். சுவையிலேயே இப்படி இருக்குது. இதில் மருத்துவ பண்பு. இப்போ மருந்து அடித்த அரிசியே, இது வந்து டமக்கரான் அடித்த அரிசி, பூச்சிக்கொல்லி அடித்த அரிசினா கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது.
முடியாது.
ஆனால் அடிக்காதவங்ககிட்ட வாங்கினா கண்டிப்பாக அவன் அடிக்காமல் தான் வச்சுருப்பான். அந்த பூச்சி அந்த நஞ்சு இல்லாத அரிசியை நம்ம வாங்கலாம். அந்த உழவனோட கண்ணு தெரியணும், அவன் எங்கே பண்ணியிருக்கான், அந்த உழவன் யாருன்னு நம்மளுக்கு தெரியணும். ரைட்டா?
ஆமாங்க.
அந்த மாதிரி தாங்க நாங்கள் தமிழர் வேளாண்மை முறையில் விளையிறத உழவன், உழவனோட தோட்டம், அவன் பயிரிடுற முறை எல்லாத்தையும் காட்டுறோம். சரி, காட்டியாச்சு. இப்போ இதை நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க.
சரிங்க.
ஏன்னா உழவனை தெரியும். இப்போ இந்த கிழங்கு சாப்பிட்டு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் உழவன் தோட்டத்தில் விளைஞ்சது அது தப்பு இல்லைன்னு தெரிஞ்சுட்டு இப்போ இதை சாப்பிட்ட பிறகு இது சுவை தெரியுது உங்களுக்கு. அல்லது சுவையே இல்லை.
சரிங்க.
இதை நீங்கள் கண்டிப்பாக வெளியில் போய் சொல்லலைன்னா திருப்பி மக்கள் என்ன செய்வாங்க? பூச்சி மருந்து அடித்ததை வாங்குவாங்க, எருவு போட்டதை வாங்குவாங்க. ரைட்டு தானே?
ஆமாங்க.
எதையாவது போட்டு விளைய வச்சா போதும்னு நினச்சிட்டு வாங்குவாங்க. அப்போது தமிழர் வேளாண்மை முறையில் விளையிற பொருளை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கறதே புண்ணியம்தான். ஏன் சொல்லுங்கள்? உண்மையிலேயே மழை நீரில் சேர்த்துருப்பாங்க, விளைஞ்சிருக்கும். வெப்பாத்தி குடி எடுத்திருப்பாங்க. பூமியில் பூச்சி தொற்று பூஞ்சால தொற்று இல்லாத வேலையெல்லாம் செஞ்சுருப்பாங்க. பூமிக்கு உள்ளே கூட முழுசாக மழை நீரை உள்ளே வாங்குகிற அமைப்பை செஞ்சுருப்பாங்க. சுவையும் தரமும் மிக அதிகமாக இருக்கும். அப்போ தமிழர் வேளாண்மை முறையில் விளைய வைக்கிற உழவன் தெரியணும், உற்பத்தி பண்ணுற பொருள் தெரியணும். அதை சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக சாப்பிட்றவங்க தான் புண்ணியமே செய்வாங்க. எப்படி செய்வாங்க? இது வந்து இந்த ஆளுகிட்ட வாங்கினது இந்த மாதிரி இருக்குது. அப்போ தான் அந்த உண்மையான சுவையும் தரமும் அந்த நோய் நோய் தொற்று பூச்சி தொற்று இல்லாத பயிரை உருவாக்குற விதத்தில் உருவாக்குனதையும், அதுக்கு எந்த விதமான இடுபொருளும் போடலங்கிறதும், எந்த விதமான விஷமும் அடிக்கலைங்கிறதும் அவங்க உயிரையும் உடம்பையும் பாதுகாக்கிறது. யார் உயிரையும் உடம்பையும் பாதுகாக்கிறது? இந்த மாதிரி அடித்து சாப்பிட்றாங்க இல்லையா? பூச்சி மருந்து போட்டு உரம் போட்டு ரசாயனங்களை பயன்படுத்தி உற்பத்தி பண்ணுறவங்களை காப்பாற்றணுன்னா என்ன செய்யணும்?
ஆமா.
அது மாதிரி போடாதவங்களை முதல்ல அவங்க உற்பத்தி பண்ணுற விளைபொருளை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். அதை பெருமையாக பேசணும். உண்மையிலேயே அது தெரிஞ்சு பேசணும்.
சரிங்க.
அதை அவங்க தெரிஞ்சிக்கும் போது தான் அந்த சுவையும் தரமும் தெரியும், அந்த ஆரோக்கியமும் தெரியும். சரியா?
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம். அதனால் தமிழர் வேளாண்மை முறையில் விளைஞ்ச பொருள்களை வெளியில் கொண்டுகிட்டு போக வேண்டியது தமிழர் வேளாண்மை முறையில் விளைஞ்சதை வெளியில் கொண்டுட்டு போக வேண்டியது சாப்பிட்றவங்களோட கடமை.
இது யார்ட்ட கிடைக்கும்னு சொல்லிட்டீங்கன்னா. சரி.
ஏன்னா அவங்க மற்றவங்களை காப்பாற்றுறாங்கன்னு அர்த்தம். தங்களையும் காப்பாற்றிக்கிறாங்க, மற்றவங்களையும் காப்பாற்றுறாங்கன்னு அர்த்தம். நன்றிங்க ஐயா.